அரிசி புட்டு அல்வா. அதுக்கு தேவையான பொருள் வந்து புழுங்கல் அரிசி மாவு, தேங்காய், அதுக்கப்புறமா வேக வைத்த கடலப்பருப்பு, அதுக்கப்புறமா கருப்பட்டி, ஆல்வேஸ் ஸ்பெஷல் ஏலக்காய், கொஞ்சம் தேவையான அளவுக்கு கல் உப்பு. போடுங்க போடுங்க போடுங்க.
போதும், கொதிக்கிட்டாங்க.
3 கப்பு வாட்டரு ஊற்றியாச்சு. இதை எடுத்து ஒரு வேறு கண்டெய்னரில் ஃபில் பண்ணியாச்சு. அதையும் பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணி இப்போ அந்த தூளை போட போகிறோம்.
ப்ளீஸ், அதெல்லாம் காட்ட.
கொட்டுவ கொட்டுவ, டக்குன்னு கிண்டு விடுவியா? கிண்டு கிண்டு. இப்போ தேங்காய் கொட்டிக்கலாம். துருவி வச்ச தேங்காய் நல்லா ஃபைனாக கொட்டிட்டு திரும்பியும் மிக்ஸ் பண்ணி, வீட்டிலே தயார் பண்ண பசும் நெய்.
நெய்.
இப்போ அதை ஊற்றி கிண்டிக்கலாம்.
ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன். இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். Mix mix mix. இப்போ நம்ம வந்து அந்த தண்ணி
அரைச்சி வச்ச மாவை கொட்டுறோம்.
கொட்டி கிண்டிக்கலாம்.
நீ அந்த அது வீடியோ எடு. இந்த மீதி மாவை கொட்டலாம். அவங்களுக்கு நான் ஒரு கப்பு தான் காட்டிக்கிறேன், எடு.
என்னது வந்து மூடி வச்சுக்கலாம். விசில் வரும். நேரம் கழிச்சு விசில் அடிச்சிட்ட பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா இதோட கரண்ட் சுச்சுவேஷன் இப்படி தான் கைஸ். வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, தண்ணியை தொட்டு, நம்ம கையில் தண்ணியை தொட்டு பார்க்கணும். இப்படி அமுக்கி அமுக்கி பார்க்க சொல்ல நம்மளுக்கு தெரியும் அது வெந்துருச்சா இல்லையான்னு.
கையில் ஒட்டினா வேவலைன்னு அர்த்தம், ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான்.
ஸோ இப்போ இது வெந்துருச்சு, ரெடி. எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றி நல்லா தடவிப்போம்.
நெய் நெய் நெய்.
ஒரு பவுல்லையும் தடவிப்போம். இப்போ நம்ம வந்து அதை எடுத்து இப்போ போட ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா நம்ம அல்வா பண்ண போகிறோம்ல, அது வந்து நல்லா அப்ளை பண்ணி இது பண்ணால் தானே நல்லா வரும். ஸோ இப்போ நம்ம நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக ஊற்றி வச்சாச்சு. இப்போ அது கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விடலாம். செம்ம சூடாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. The slice is ready.